ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் சிறப்பான நாள். தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள் மற்றும் உடல் நலம் ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் காணலாம். எந்த முடிவையும் நிதானமாக எடுத்து செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு. தொழில் முனைவோருக்கு வியாபார வளர்ச்சியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு இன்று நல்ல நாள். ஆனால் ஒப்பந்த விவரங்களை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும். பணிச்சுமை அதிகரிக்கலாம். திட்டமிட்ட முறையில் செயல்படுவது முக்கியம். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு நிலையாக இருக்கும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். பழைய கடன்களை அடைப்பதற்கு இன்று நல்ல நாள். செலவுகளை கட்டுப்படுத்தி பண சேமிப்பை மேம்படுத்துவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையாக நடந்தால் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனளிக்கும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறப்பான நாள். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. புதிய உறவுகளை தொடங்க விரும்புபவர்களுக்கு நல்ல நாள். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பயணங்களில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 3, 9. அதிர்ஷ்ட நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. பரிகாரம் குரு பகவானை வழிபட்டு அன்னதானம் செய்வது நல்லது. இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும்.